தேசிய ஜனநாயக கூட்டணி என்று ஒன்று இருக்கிறது. அந்த கூட்டணியில் பல கட்சிகள் இடம்பெற்றிருக்கின்றன. பாரதிய ஜனதா கட்சியிடமிருந்து முரண்பட்டு எடப்பாடி அவர்கள் வெளியேறுகிற வரையில் அதிமுகவும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் அங்கம் வகித்தது. அது வேறு. தேர்தல் என்று வருகிற பொழுது எது மிக அதிகமான வாக்கு வங்கியை தன்னிடம் வைத்திருக்கிறதோ அதன் தலைமையில் தான் ஒரு கூட்டணி அமைய முடியும். அதுதான் இயல்பானது, இயற்கையானது. இப்பொழுது சான்றாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்தியா கூட்டணி இருக்கிறது. இந்தியா கூட்டணியின் மிக முக்கியமான அடித்தளத்தை அமைத்தவர் நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் என்று திமுகவில் பெருமையாக திரும்ப திரும்ப சொல்லுவார்கள். ஆக இந்தியா கூட்டணியினுடைய மிகப்பெரிய தலைவர் ஸ்டாலின் அவர்கள். இந்தியாவில் இந்தியா கூட்டணி அமைவதற்கு அடித்தளம் வைத்தவர். ஆனால் அவர் நடத்துகிற இந்த ஆட்சி திமுக கழக அரசு. அவர் உருவாக்கி இருக்கிற கூட்டணி திமுக கழக கூட்டணி. எந்த இடத்திலாவது அவர் இந்தி கூட்டணியின் ஆட்சி இங்கே நடக்கிறது என்று ஸ்டாலின் சொல்லியிருக்கிறாரா?